வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி திருநாள் இருளை ஒளி வென்ற நாள், தீமையை நன்மை வென்ற நாள். அதை குறிக்கும் வகையில் நாம் தீபாவளி திருநாளை குதூகலமாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த தீபாவளி திருநாள் குறித்து காஞ்சிமாமுனிவர் வெளியிட்டுள்ள கருணை கனிமொழிகளை, அருளாசிகளை இப்பொழுது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். ஐப்பசி மாதத்தில் வரும் முக்கியமான பண்டிகை தீபாவளி. கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்த கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி நாளில் வரும் பண்டிகை இது. நரகாசுரன் இறக்கும்போது கிருஷ்ணரிடம், நான் இறந்த இந்த தினத்தை மக்கள் எண்ணெய் ஸ்நானம் செய்து புத்தாடை உடுத்தி இனிப்புகள் உண்டு மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதன்படி நாம் தீபாவளியை மகிழ்ச்சியுடன் குதூகலமாக கொண்டாடுகிறோம். சதுர்த்தசி சிவபெருமானுக்குரிய சிவராத்திரி தினமும் ஆகும். அந்த அடிப்படையில் தீபாவளியை சைவம் வைணவம் இரண்டும் சங்கமமாகும் பண்டிகை என்றும் கூறலாம். தீபாவளி அன்று எந்த நீரில் குளித்தாலும் அது கங்கா ஸ்நானத்திற்கு ஒப்பானது, கங்கையில் குளிப்பதற்கு ஒப்பானது. கங்கை காசியில் வடக்கு முகமாக ஓடுவதால் தீபாவளி அன்று காசியில் கங்கை நதியில் நீராடுவது சாஸ்திர ரீதியாக புனிதமாக கருதப்படுகிறது. காசியில் தங்க அன்னபூர்ணியை தீபாவளியை ஒட்டி 3 நாட்கள் தரிசனம் செய்யலாம். இதற்காகவும் கங்கையில் நீராடுவதற்காகவும் பலர் காசிக்கு செல்வர். தீபாவளி அன்று எண்ணெயில் லட்சுமியும் தண்ணீரில் கங்கையும் வாசம் செய்வதாக ஐதீகம். பகீரதன் பல காலம் தவம் இருந்து பூமிக்கு கொண்டு வந்த கங்கையை நாம் ஆண்டுக்கு ஒரு முறை வீட்டுக்கு வரவழைத்து தீபாவளி ஸ்நானம் செய்கிறோம். தீபாவளி அன்று விடியும் முன் எண்ணெய் தேய்த்து நீராட வேண்டும். வெந்நீரிலும் கங்கை தோன்றுவாள் என்பதால் வெந்நீரில் குளிப்பது விசேஷம். தீபாவளிக்கு முதல் நாள் வெந்நீர் தவளையை தேய்த்து சுத்தம் செய்து சந்தன குங்குமம் இட்டு சூரியன் மறைவதற்கு முன்பே நீர் நிரப்பி அடுப்பில் வைப்பர். தண்ணீரில் அரசு, புரசு, ஆல், அத்தி, மாவிலங்கை ஆகிய 5 மரங்களின் பட்டைகளை சேர்ப்பது வழக்கம். இவை மருத்துவ குணம் கொண்டவை என்பதால் விடியற் காலையில் இந்த வெந்நீரில் எண்ணெய் ஸ்நானம் செய்வதால் தலைவலி, ஜலதோஷம் போன்றவை ஏற்படாமல் பாதுகாக்கும். அன்று நாம் குளிக்கும் நீரில் கங்கை வசிப்பதால் தீபாவளி அன்று கங்கா ஸ்நானமாச்சா என்று ஒருவரை ஒருவர் விசாரித்துக் கொள்வது வழக்கமாக உள்ளது. தீபாவளி அன்று தீபாவளி லேகியம் உண்ணும் வழக்கமும் பலராலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. விடிகாலை குளியல், எண்ணெய் பலகாரங்கள் ஆகியவை சாப்பிடுவதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் இருக்க நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய வழக்கம் இது.
தீபாவளி என்று தீபங்களை ஏற்றி பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்கிறோம். இதன் மூலம் நம் உள்ள கோவிலில் ஞான விளக்கை ஏற்றி மனதில் உள்ள மதம், மாத்சரியம், மோகம், கோபம் மற்றும் குரோதம் ஆகிய தீய சக்திகளை சுட்டு பொசுக்கி மெய்ஞானம் பெற வேண்டும் என்பதே தீபாவளி நமக்கு கூறும் செய்தி. நமக்கு அறிமுகமானவர்களோடு மகிழ்ச்சியை நாம் பரிமாறிக்கொள்ளலாம். மேலும் தீபாவளியை கொண்டாட முடியாத நிலையில் உள்ள ஏழைகள், ஆதரவற்ற முதியோர், குழந்தைகளுக்கு நம் வசதிக்கேற்ப புத்தாடைகள், இனிப்பு, பட்டாசுகள் இவை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்து மனநிறைவு பெறலாம். இவ்வாறு முடிகிறது காஞ்சி முனிவரின் அருளாசி. நாமும் இந்த தீபாவளி திருநாளில் தீமைகளை நீக்கி நன்மைகளை நம்ம உள்ளத்தில் தேக்கி நல்லவர்களாக மாறி நிறைய நல்ல காரியங்களை செய்வோம். அவர் சொன்னது போல் நலிந்தோரை, எளியோரை நம்மால் இயன்ற அளவு அவர்களுக்கு உதவி செய்து மேம்படுத்த உதவுவோம் என்று கூறி இந்த தீபாவளி திருநாள் செய்தியை முடிக்கிறேன். இது போன்ற செய்திகளை கேட்டு மகிழ தொடர்ந்து பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.